சிறு தொழில் வளர்ச்சிக் கழகத்தில் மேனேஜர் பணியிட விவரங்களை பொறுத்த வரைக்கும் மேலாளர் ஒரு காலி பணியிடம். சம்பளம் ரூபாய் 50,000 முதல் 1,60,000. வயது 34 வயதுக்குள் இருக்க வேண்டும். தகுதி சிஏ, சிஎம்ஏ தேர்ச்சியுடன் 5 வருட பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். துணை மேலாளர் வணிக மேம்பாடு 7 இடங்கள். ஓபிசி 4, எஸ்டி 2, எஸ்சி 1. சம்பளம் ரூபாய் 40,000 முதல் 1,40,000. வயது 31 வயதுக்குள் இருக்க வேண்டும். தகுதி ஏதாவது ஒரு பாடப்பிரிவில் இளநிலை பட்டப்படிப்பு முதல் வகுப்பில் தேர்ச்சியுடன் வணிக மேம்பாடு, சட்டம் மற்றும் மீட்பு பிரிவில் எம்பிஏ தேர்ச்சியும் 2 வருட பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். துணை மேலாளர் நிதி மற்றும் அக்கவுண்ட்ஸ் 5 இடங்கள். வயது 31 வயதுக்குள். சம்பளம் ரூபாய் 40,000 முதல் 1,40,000. தகுதி சிஏ, சிஎம்ஏ தேர்ச்சியுடன் 2 வருட பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். கட்டணம் ரூபாய் 1500. இதை ஆன்லைன் மூலியமாக ஸ்டேட் வங்கி மூலம் நெஃப்ட் வழியாக செலுத்த வேண்டும். எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளிகள், பெண்களுக்கு கட்டணம் கிடையாது. இந்த பணிக்காக அபிஷியல் வெப்சைட் www.nsic.co.in என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 16/11/2025.